அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் உள்ள துஆக்கள் மற்றும் திக்ருகளை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பாதுகாப்பான பயணத்தின் போது நம்ம ஓத வேண்டிய துவாவை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு வாகனத்துல நம்ம பயணம் பண்ணும்போது என்ன துவா ஓதணுங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு நாளுமே நம்ம ஏதாவது ஒரு வகையில ஒரு பயணம் போறோம். நம்ம வேலை விஷயமா இருக்கட்டும், இல்ல வேற சொந்த விஷயங்களுக்காகவாவது நம்ம ஏதாவது ஒரு வாகனத்துல பயணிக்கக்கூடிய சூழ்நிலையை தினமும் நம்ம சந்திக்கிறோம். அப்படி போகும்போது நம்ம என்ன துவாவை ஓதிட்டு நம்ம வாகனத்துல ஏறணும் அப்படிங்கிறத இந்த துவாவை பார்க்கலாம். இந்த துவாவை ஓதிட்டு நம்மளுடைய பயணத்தை தொடங்குறதன் மூலமா நம்ம பயணிக்கிற வாகனத்தோட பொறுப்பையும் நம்மளுடைய பயணத்தோட பொறுப்பையும் முழுவதுமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் ஒப்படைத்து விட்டு நம்ம பயணம் பண்ணும்போது எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாத வண்ணம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பயணத்தை பாதுகாப்பானதாக ஆக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த துவா பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெரிய துவா மாதிரி இருந்தாலும் இதுல வர்ற வார்த்தைகள் எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப பழக்கமான வார்த்தைகள் தான். கொஞ்சம் முயற்சி எடுத்து படிச்சு மனப்பாடம் பண்ணி ஒவ்வொரு பயணத்திற்கு முன்னாடியும் எல்லாருமே இதை ஓதணும்னு நான் அல்லாஹ்விடத்துல ஆதரவு வைக்கிறேன். வாங்க இப்ப அந்த துவா என்னன்னு பார்த்துடலாம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்ஹம்துலில்லாஹி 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 அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். சுப்ஹானகல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்ஸி ஃபஅஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. ஒரு தடவை இந்த துவாவை படிச்சிடலாம். நீங்களும் என் கூடவே சேர்ந்து சொல்லிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்ஹம்துலில்லாஹி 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 அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். சுப்ஹானகல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்ஸி ஃபஅஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. எந்த ஒரு அரபி துவாவையுமே நம்ம அதனுடைய பொருளை தெரிஞ்சு ஓதும்போது அதனுடைய பலன் நம்மளுக்கு அதிகமா இருக்கும். அதே மாதிரி இந்த துவாவினுடைய பொருளையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அல்லாஹ்வின் திருப்பெயரால் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனே இந்த வாகனத்தை நமக்கு வசப்படுத்தி கொடுத்தான். உண்மையில் அதற்கான சக்தியை நாம் பெற்றிருக்கவில்லை.
மேலும் நிச்சயமாக நாம் இறைவனின் பக்கமே திரும்பிச் செல்பவர்கள். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக பெரியவன். நான் என் ஆன்மாவுக்கு அநீதி இழைத்து விட்டேன், என்னை மன்னிப்பாயாக. நிச்சயமாக உன்னை தவிர பாவங்களை மன்னிப்பவர் யாரும் இல்லை. இந்த துவாவானது நம்மளுடைய டெய்லி லைஃப்ல நம்மளுக்கும் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே தினமும் பயனளிக்கக்கூடியதா இருக்கும். ஸோ இந்த துவாவை நம்ம மனப்பாடம் பண்றதோடு இல்லாம நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுத்து வெளியில அனுப்புவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் பாதுகாப்பான பயணத்தை தருவானாக. இந்த மாதிரி நம்ம தினசரி வாழ்க்கையில ஓத வேண்டிய முக்கியமான துவாக்களையும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களையும் நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதோட உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.